நாம் எந்த பாவமுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் முன்னோர்கள் பண்ண பாவத்தினால இப்போ வந்து படாத கஷ்டம் பண்ணி பட்டுக்கிட்டு இருப்போம். இந்த சாபங்கள்லாம் தீர்க்கிறதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த சாபங்கள் பாருங்கள், எத்தனை தலைமுறை வந்தாலும் சரி சுற்றி சுற்றி அடிக்குங்க. அந்த சாபங்கள் வந்துட்டு ரொம்பவே மோசமானது. யார்கிட்டையும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து சாபம் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, சாபம் வந்துருச்சு, என்ன செய்யலாம், அதுலேருந்து நம்ம எப்படி விடுபட்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. இது நாம் வந்துட்டு நம்மளோட முன்னோர்கள் செஞ்சுட்டு ஒரு சிலர் பாருங்கள், ஒரு சில குடும்பத்தில் ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில குடும்பத்தில் பாருங்கள், அந்த பசங்க வயசு பசங்க திடீர்னு இறந்து போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் எதனால் அப்படின்னு சொன்னால் இவங்க முன்னோர்கள், இவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இருந்திருக்காது. ஆனால் முன்னோர்கள் ஏதோ தீர்க்க முடியாத பெரும் பாவத்தை செஞ்சுட்டு போயிருப்பாங்க. அதனால் பாருங்கள், இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வயசு பசங்க வயசு பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர்னு வாரிசு இல்லாமல் போகக்கூடிய நிலைமைகள்லாம் வருங்க. உயிருக்கு ஆபத்தான ஒரு சில நேரங்கள்லாம் வரும். இதில் வந்துட்டு பரிகாரங்கள் நிறைய இருக்குங்க. அதாவது நீங்கள் எந்த பாவமும் மனசுல செய்யாத முன்னோர்கள் செஞ்சுருக்கக்கூடிய பாவத்துக்கு இதுக்கு கட்டாயம் வந்துட்டு பரிகாரங்கள் இருக்குங்க. அது என்ன பரிகாரம் இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Yummy Spicy Tamil Kitchen. நாம் எந்த ஒரு உயிருக்குமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெடுதலும் நினைக்கக்கூடாது. பெரியவங்க மனசு எரிய நடந்துக்கக்கூடாது, அவங்க மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி தாய் தகப்பனோட சாபத்தை எக்காரணத்தை கொண்டு வாங்கக்கூடாதுங்க. தாயோட சாபத்தை, அது முக்கியமாக பெற்ற தாயோட சாபத்தை எக்காரணத்தை கொண்டு வாங்கக்கூடாது. பெண்கள் சாபத்தையுமே எக்காரணத்தை கொண்டு வாங்கக்கூடாதுங்க. அது மாதிரி வந்துட்டு நிறைய சாபங்கள் இருக்குங்க. எந்த கோயிலுக்கும் போய் சரியாக மாட்டேங்குது, என்ன செஞ்சாலும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கலங்கி போய் நிற்கிறீங்களா? இந்த பதிவில் பார்க்கலாங்க. என்ன அப்படின்னு சொன்னால் நிறைய வகையான பரிகாரங்கள் இருக்குது. நம்ம ஒவ்வொரு பரிகாரமும் ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்கலாங்க. இந்த பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏதாச்சும் நல்ல வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக பார்த்துக்கோங்க, நல்ல மாதமாக பார்த்துக்கோங்க. ஆடி, மார்கழி, புரட்டாசி இந்த மாதங்களை வந்து தவிர்த்துடுங்க. மற்ற ஏதாவது நல்ல மாதமாக பார்த்துட்டு அன்றைக்கி வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சூரியனை பார்த்து கிழக்கு பார்த்து நின்றுட்டு நல்லா கை நிறைய பச்சரிசிங்க. இந்த கை நிறைய பச்சரிசி உங்களோட தலையை சுற்றி மூணு தடவை உங்கள் தலையை சுற்றுங்க. சூரியனை பார்த்துட்டு சுற்றிட்டு அப்படியே பாருங்கள், அந்த பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த கைப்பிடி பச்சரிசி மட்டும் இல்லாமல் அந்த பச்சரிசியோட இன்னும் கொஞ்சம் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கையில் அதுக்கு மேலே நம்மளால் எடுக்க முடியாது. அந்த பச்சரிசியோட இன்னும் கொஞ்சம் பச்சரிசி சேர்த்துக்கிட்டு அதை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிடுங்க. அதாவது எறும்பு எந்த அளவுக்கு வந்துட்டு அதை சாப்பிட முடியுமோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அதை பவுட்ரு பண்ணிவிட்டு கோவில் பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்கும் இல்லையா, விநாயகர் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி விநாயகர் இருப்பார் இல்லையா, அந்த விநாயகர் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போயிருங்க. அதுவும் பாருங்கள், என்ன மாதிரியான விநாயகர் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அரச மரம் அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்க மாதிரி விநாயகர் இருக்கணுங்க. அந்த விநாயகர் இருக்கக்கூடிய கோவிலாக போய்க்கோங்க. ஆனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு பாவமே பண்ணாமல் இருக்க பாருங்கள். ஏற்கனவே வந்துட்டு இந்த தலைமுறையில் பல தலைமுறைக்கு முன்னாடி அவங்க நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் வந்து நம்ம குடும்பத்தில் வந்து கெட்ட விஷயமாகவே நடந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம என் நல்லவங்களாகவே இருந்திருப்போம். ஆனாலுமே இந்த பாவங்கள் வந்துட்டு எங்கே போனாலும் சரியாகாமல் இருக்கா. அதுக்கு தாங்க இந்த ப இந்த பவர்ஃபுல் பரிகாரங்க இது. இது வந்துட்டு முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சதும் சரி, இது வந்துட்டு வழி வழியாக வந்து பண்ணி அந்த பாவங்களை தீர்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். உங்களுக்கு பெரிய செலவுலாம் எதுவுமே இல்லைங்க. முடிஞ்சால் வந்துட்டு நீங்கள் அந்த விநாயகருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டு போய் இந்த பரிகாரம் வந்து எத்தனை வாரத்துக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பதினோரு வாரத்துக்கு தொடர்ந்து பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது நம்ம வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம். அதுக்கு பின்னாடி எப்போ அடுத்த பின்னாடி தொடர்ந்து அப்படியே செஞ்சுக்கலாங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கலாங்க. அந்த பச்சரிசியை வந்துட்டு அந்த கோயிலுக்கு போகிறீங்க இல்லையா, வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்துக்கு மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சுற்றி அந்த விநாயகர் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த விநாயகரை சுற்றி வந்துட்டு ஓரம் இருக்கும் இல்லையா, அந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பவுடரை தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நல்லா மனசார வணங்கிட்டு வந்துருங்க. தெய்வமே, நான் இந்த பாவத்தில் மனசறிஞ்சு நான் எந்த பாவமும் செய்யலை, நீங்கள் தான் வந்துட்டு என்னை எங்களை இந்த கஷ்டத்துலேருந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுருகி வேண்டிக்கோங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலி மயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இது சொல்ல தெரியலை அப்படின்னு சொன்னால் விநாயகா போற்றி விநாயகா போற்றின்னு சொல்லி கூட நீங்கள் சொல்லிக்கலாங்க. சொல்லிவிட்டு நீங்கள் மனசுருகி வேண்டிட்டு வாங்க. கட்டாயம் வந்துட்டு உங்களோட சாபங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு வந்துட்டு அடுத்து வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் இருக்குங்க, வேணா செக் பண்ணி பாருங்க.